பறையர் பேரினம் ஒன்று கூடும் பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு. நாள் ஜூலை இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிறு காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. இடம் ஸ்ரீ மாரியம்மன் கோவில் திருமண மண்டபம், வதிஷ்டபுரம், திட்டக்குடி.
தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, டெல்லி பிஆருக்கு மணி தமிழ்நாட்டு மக்களுக்கு சாரி. அதனால டெல்லி பிஆருக்கு மணி தமிழ்நாட்டு மக்களுக்கு சாரி அப்படின்னா, ஒவ்வொரு தேர்தல் முடியும் போதும் திமுக என்ன பண்ணும் அப்படிங்கிறது தான் அந்த தேர்தலை நாங்கள் பார்க்க போறோம். இந்த தேர்தலில் திமுக என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, டெல்லியில் இருக்கக்கூடிய இன்ஃபுளுசர்களுக்கு, அது மட்டும் இல்லாமல் மும்பை அவங்களுக்கு என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா பத்தாயிரம் ரூபாய் பணம் கொடுத்துருக்கு. எதற்காக இந்த பத்தாயிரம் ரூபாய் பணம் கொடுக்குது அப்படின்னா, திமுக இது வரைக்கும் என்னெல்லாம் செஞ்சது அப்படின்னு ஒரு பட்டியல் போட்டு திமுகவை புகழ்ந்து இந்த கீச்சகம் இருக்குல்ல, இந்த கீச்சகத்துல வந்து பெரிய அளவுல ஃபாலோவர்ஸ் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் என்ன பண்ணும் அப்படின்னா, டெல்லியில இருக்கக்கூடியவங்க, மும்பையில இருக்கக்கூடியவங்க, குறிப்பா இந்த வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய இன்ஃபுளுசர்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஐயா ஸ்டாலின் அவர்களை புகழ்ந்து அந்த பதிவுகளை வந்து கீச்சகத்துல போடணும். குறைஞ்சது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபதனாயிரம் ஃபாலோவர்ஸ் வந்து கீச்சகத்துல இருக்காங்க, ஒரு முப்பதாயிரம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்கெல்லாம் ஐயா ஸ்டாலின் அவர்களை புகழ்ந்து கீச்சகத்துல வந்து ஒரு பதிவு போடணும். அதற்கு வந்து டெல்லியில இருக்கக்கூடிய பிஆர்களுக்கும் மும்பையில இருக்கக்கூடிய பிஆர்களுக்கும் அது ப அவங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருப்பாங்க இந்த கீச்சகத்துல, அவங்களுக்கு வந்து பணம் கொடுத்து அவர்களுக்கு வந்து இந்த ப நீங்க வந்து எங்களை புகழ்ந்து பதிவு போடுங்க, உங்களுக்கு நாங்கள் எவ்வளவு வேணாலும் பணம் தரோம் அப்படிங்கிறது. டெல்லி மக்களுக்கு வந்து இப்படி கொடுத்துட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு சாரி. இந்த ஐந்தாண்டுகளில் தமிழ்நாட்டுல திமுக என்ன பண்ணுச்சு அப்படின்னா எதுவுமே பண்ணல. நீங்க தொடர்ச்சியாக பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு துறைகள், குறிப்பா இங்க மருத்துவத்துறையா எதுவுமே கிடையாதுங்க. நீங்க அரசு மருத்துவமனை நீங்க போனீங்கன்னா நம்ம சமீபத்துல செய்திகளை பாக்குறோம், பிறந்த உடனே குழந்தைய வந்து தரையில படுக்க போட்டாங்க. அது மட்டும் இல்லாம கிழிஞ்ச பெட்டு போட்டிருக்காங்க. இங்க சரியான மருத்துவர்கள் இல்லை, செவிலியர்கள் இல்லை, ஒரு பராமரிப்பு கிடையாது, அரசு மருத்துவமனைகள் வந்து மிகவும் கீழ்த்தரமான முறையில இருக்கு அப்படின்னு பல்வேறு செய்திகளை நம்ம பார்க்குறோம். அது மட்டும் இல்லாம அரசு பேருந்துகள் நம்ம எழுதணும்னா அந்த பேருந்துடைய நிலை என்னவா இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அரசு பேருந்துகள்ல இன்னைக்கு நம்பி பயணம் செய்ய முடியல. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம போகணும் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை நம்ம வந்து அனுபவிக்கணும். இப்போ நீங்க பாருங்க, பொங்கல், தீபாவளி போன்ற சிறப்பான ஒரு நாட்கள் அன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சென்னை போன்ற நகரங்களில் வாழக்கூடியவர்கள் கிராமங்களுக்கு போய் நாங்கள் வந்து பொங்கல் கொண்டாடணும், தீபாவளியை கொண்டாடணும், எங்கள் குடும்பத்தோடு நாங்கள் இருக்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அந்த இரண்டு மூன்று நாட்களுக்கு பேருந்துகள் பற்றாக்குறையினால ஒவ்வொரு மக்களும் எந்த அளவுக்கு அவதிப்படுறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும். இந்த தனியார் ஆம்னி பேருந்துகள் வந்து கட்டணங்களை வந்து ஒண்ணுக்கு பத்து மடங்கு அதிகப்படுத்துவாங்க. அது மட்டும் இல்லாமல் பள்ளி கல்வித்துறை இங்கே சரியாக இருக்கான்னு கேட்டால் கிடையாது. இப்படி ஒவ்வொரு துறையையும் நம்ம குறை சொல்லிட்டு இருக்கலாம். ஆனால் இந்த ஐயா ஸ்டாலின் அவர்கள் இந்த பத்து ஆண்டுகள் சாரி ஐந்து ஆண்டுகள் இந்த ஐந்து ஆண்டுகள் வந்து ஒரு நல்ல ஆட்சியை நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட சொன்னா தானே காரி துப்புவான். தமிழ்நாட்டு மக்கள் வந்து நல்லாட்சியை கொடுத்துட்டேன்னு சொன்னா எப்படி நம்புவான்? அவங்களுக்கு தான் தெரியுமே இந்த ஐந்து ஆண்டுகள்ல வந்து எந்த விதமான நல்லதையும் கொடுக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரப்போகுது. இந்த தேர்தல் நாள் நெருக்க நெருங்க ஐயா ஸ்டாலினுடைய வயிற்றுல ஒரு புளியை கிடைக்கும். என்னன்னா, ஐயோ இந்த பக்கம் பார்த்தா லாக்அப் டெத்து, இந்த பக்கம் பார்த்தா படுகொலை, இந்த பக்கம் பார்த்தா பெண்களுக்கான பாலியல் தொல்லை, இந்த பக்கம் பார்த்தா ஊழல், அந்த பக்கம் பார்த்தா மலையை வெட்டுவது, இந்த பக்கம் பார்த்தா மண் அள்ளுவது, அந்த பக்கம் பார்த்தா டாஸ்மாக்ல பத்து ரூபா வாங்குவது. ஐயோ நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு இந்த அஞ்சு ஆண்டுகள்ல நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் இப்படிப்பட்ட தவறுகளை செஞ்சுட்டாங்களே, நம்ம யாருக்கிட்டே வந்து தட்டி கேட்கலையே, ஏன்பா இப்படிலாம் பண்றீங்கன்னு கேட்கலையே, எல்லாரும் கொடுக்கறத வாங்கி வாங்கி நம்ம உள்ள வச்சுக்கிட்டோமே, ஆனா இன்னைக்கு எலெக்ஷன் வந்துருச்சு, நம்ம எப்படி மக்கள்கிட்ட போய் கேட்கணும்? அப்ப என்ன பண்ணணும்? இந்த இன்ஃபுளுசர்கள், இந்த டெல்லியில இருக்கக்கூடிய பிஆர்களை பிடிச்சி வாங்க, நீங்க கீச்சகத்தில் நிறைய ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கீங்களா, என்னைய பத்தி புகழ்ந்து போடுங்க. அப்ப என்ன ஆகும்னா, வட மாநிலத்தை சேர்ந்தவர்கள் Tamil Nadu ல இருக்கிற முதல்வரை புகழ்ந்துட்டாங்க. அப்ப என்ன ஆகும்னா, பணம் கொடுக்கணும். பணம் கொடுத்துட்டு நாங்க வந்து கீச்சகத்துல வந்து ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியை பார்த்தீங்களா, பார் போற்றும் ஆட்சி, உலகம் போற்றும் ஆட்சி, இன்னைக்கு இந்தியாவே போலுகிறது திராவிட மாடல் ஆட்சியை பார்த்துன்னு இப்படி பல்வேறு ஆட்சிகளை பத்தி பேசுவாங்க. ஸ்டாலின் என்ன பண்றாருன்னா, இந்த இன்ஃபுளுசர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறாருல, இந்த பத்தாயிரம் ரூபாய் பணம் கொடுத்து இப்படி பொய்யான பிரச்சாரம். இப்போ பாருங்க, ஐயா மோடி அவர்கள் என்ன பண்ணுவாருன்னா, வெற்று விளம்பரங்கள் பண்ணுவார். விளம்பரம் அரசியல் செய்வது, பணத்தை பல கோடி ரூபாய் செலவு செய்து விளம்பர அரசியல் செய்வது. நான் என்ன கேட்குறேன்னா, அதே ஃபாலோவை வந்து நீங்க ஐயா ஸ்டாலின் அவர்களும் பண்றாரு. இதை நான் என்ன கேட்குறேன், நீங்கள் இந்த பத்தாயிரம் ரூபாய் வந்து டெல்லியில் இருக்கக்கூடிய பிஆர்களுக்கு கொடுத்து அவர்களுக்கு வந்து ஒவ்வொரு பதிவுகளுக்கும் பத்தாயிரம், ஒவ்வொரு பதிவுகளுக்கு ஐயாயிரம் கொடுத்து நீங்கள் வந்து தற்பெருமை பேசிக்கிறதுக்கு அந்த பணங்களை சேர்த்து வைத்திருந்தீங்கன்னா ஒழுங்காக வந்து ஆசிரியர்களை பணி நியமனம் செஞ்சிருக்கலாமா? இன்னைக்கு வந்து பணி நேர ஆசிரியர்களை வந்து இன்னைக்கு போராட்டம் பண்றாங்களா? செவிலியர்களை பணி நிரந்தரம் செஞ்சிருக்கலாமா? அரசு பேருந்தினுடைய ஓட்டுநர்கள் நடத்துனர்களுக்கு நீங்கள் இருக்கக்கூடிய நிலுவைத் தொகையை கொடுத்துருக்கலாமா? ஒரு பால்வளத்துறையை வந்து இன்னும் மென்மேல வளர்த்துருக்கலாமா? இன்னும் நீங்க பாருங்க, தமிழக அரசினுடைய பள்ளி கல்வித்துறை, இந்த பள்ளி கல்வித்துறையை வந்து டெவலப் பண்ணிருக்கலாமா? எதையுமே நான் டெவலப் பண்ண மாட்டேன். ஆனா நான் எதை டெவலப் பண்ணுவேன்னா, என்னைய நான் டெவலப் பண்ணிப்பேன். என்ன டெவலப்பு? விக்கு, மாசம் மாசம் ஒரு விக்கு வாங்கிப்பேன், புதுசா வச்சுப்பேன். நான் வந்து தேர்தல் நேரம் வந்துருச்சுன்னா போதும், அப்படியே நான் போயிட்டு நான் உங்க ஊரோட மருமகங்க, நான் இந்த ஊர்ல தான் பொண்ணு எடுத்தேன், எனக்கும் இந்த ஊருக்கும் ரொம்ப சம்பந்தம் இருக்கு, நானும் டெல்டாக்காரன் தான், நானும் விவசாயிகளை பாதுகாப்பவன் தான், நானும் வந்து அவன் தான், நானும் இவன் தான் சொல்லி எதுக்கு இந்த பில்டப்பு? இப்படிப்பட்ட ஒரு விளம்பர அரசியலை ஐயா மோடி அவர்களை பின்பற்றி செய்யக்கூடிய நீங்கள் ஏன் மக்களுக்கு நல்லது செய்யலைங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஆனா அந்த Tamil Nadu மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த தேர்தல் நேரம் வரும்போது ஐயா ஸ்டாலின் அவர்களா ரோட் ஷோ வந்துட்டாரா, ஆகா ரோட் ஷோ வந்துட்டாருங்க, அவரை போய் பார்க்க ஓடோடி போறாங்க. எதுக்கு ஓடோடி போறீங்க? ஐயா ஸ்டாலின் அவர்கள் விக் எப்படி வச்சிருக்காரு, எப்படி மேக்கப் பண்ணியிருக்காரு, எந்த மாதிரியான காஸ்டியூம் போட்டிருக்காரு, எப்படி நடந்து வராரு, இதெல்லாம் பார்க்கறதுக்காக நான் போறேன் அப்படின்னு தானே போறாங்க. யாராவது ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஐந்து ஆண்டுகள் இந்த நல்லது செஞ்சிருக்காரு, இந்த நல்ல ஆட்சியை புரிஞ்சிட்டாரு, அவருக்கு நாங்க பக்கபலமா நாங்க பின்னாடி நிக்க போறோம் அப்படின்னு சொல்லி யாராவது மக்கள் போறாங்களா? எதுவுமே இல்லை. ஐயா ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு ரோட் ஷோ நடத்துறாருன்னா அந்த ரோட் ஷோக்கு பணம் கொடுக்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆட்களுக்கும் முந்நூறு ரூபா, நானூறு ரூபா, ஐநூறு ரூபா, ஆயிரம் ரூபா குவார்டர் கோழி பிரியாணி கொடுத்து கூட்டத்தை கூப்பிடுவது, அரசு பேருந்துகளை வந்து அதற்காக பயன்படுத்துவது, இதெல்லாம் எவ்வளவு பெரிய கேவலமான ஒரு செயல். இப்படி இருந்தா Tamil Nadu மக்கள் உங்களுக்கு வாக்கு செலுத்திடுவாங்களா? இன்னும் போனா கூட்டணி கட்சிகளை நாங்கள் உள்ள வச்சுப்போம். நாங்கள் கூட்டணி கட்சிகள் இல்லைன்னா நாங்கள் எதுவுமே பண்ணுவதில்லை. என்ன கூட்டணி கட்சிகள் இல்லாமல் ஒருபோதும் தனித்து களமாட முடியாது, அவங்களால களமாட முடியாது. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தனித்து போட்டியிட்டால் ஒரு தொகுதியில் கூட டெபாசிட் வாங்காது திமுகன்னு உலகம் அறிஞ்ச செய்தி. ஆஹ் காலம் தொட்டு இன்று வரை திமுக ஒரு தேர்தலை கூட தனியாக கூட்டணி கட்சிகள் இல்லாமல் சந்திச்சதும் கிடையாது. அப்ப என்னன்னா, Tamil Nadu த்தில் இருக்கக்கூடிய எந்த மக்களுக்கும் எதுவும் செய்வதில்லை, Tamil Nadu த்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு துறைகளுக்கும் எதுவும் செய்வதில்லை. ஆனா தேர்தல் நேரங்கள்ல இந்த மலையை கொள்ளையடிச்சு மண்ணை அள்ளி டாஸ்மாக்ல பத்து ரூபா வாங்கின இந்த காசெல்லாம் சேர்த்து வச்சு என்ன பண்றதுன்னா, இந்த மாதிரி தேர்தல் வந்த உடனே இந்தாங்க நீங்க ஒரு பத்தாயிரம் வச்சுக்கோங்க, என்னை பத்தி புகழ்ந்து ஒரு பதிவு போடுங்க. இந்த இம்சி அரசன் இருபத்தி மூன்றாம் புலிகேசில மன்னா உங்களை பற்றி பாடி பரிசு பெற்று போலாம் என்று வந்தேன்னு சொல்லுவார்ல, நீங்கள் ஒரு மாமா மன்னா, அப்படிம்பாங்களே, அந்த மாதிரி ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து புகழ்ந்து அப்படியே ட்விட்டர்ல, ஆஹா பாருங்க இந்தியாவினுடைய சிறந்த முதல்வர், ஆஹா இங்க பாருங்க தென்னிந்தியாவினுடைய சிறந்த முதல்வர், தென்னிந்தியாவினுடைய சிறந்த மாநிலமாக Tamil Nadu இருக்கு, இந்தியாவினுடைய சிறந்த மாநிலமாக Tamil Nadu இருக்கு, உலகத்திலேயே என்ன உலகத்திலேயே ஒரு தலை சிறந்த அந்த டுபாக்கூர், டுபாக்கூர்னு சொல்லுவாங்களா, என்னமோ சொல்லுவாங்களே, டுபாக்கூர் தான், அந்த டுபாக்கூர் வந்து இவர் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பல்வேறு பொய்யான பரப்புரைகள்லாம் பண்ணி எதுக்கு இந்த மானங்கெட்ட பொழப்பு? நீங்கள் ஆட்சியில் இருக்கும்போது ஒரு நல்லது செஞ்சீங்கன்னா அந்த மக்கள் உங்களை விரும்ப போறாங்க. பரவாயில்ல, ஐயாவோட ஸ்டாலினுடைய ஆட்சி காலத்துல Tamil Nadu நல்லா இருக்கு, காவல்துறை ரொம்ப சிறப்பாக செயல்படுது, மருத்துவத்துறை நல்லா இருக்கு, போக்குவரத்து துறை ரொம்ப நல்லா இருக்கு, பள்ளிக்கல்வித்துறை ரொம்ப நல்லா இருக்கு, நீர்வளத்துறை ரொம்ப நல்லா இருக்கு, ஒவ்வொரு துறையை சார்ந்தும் ஐயா ஸ்டாலின் அவர்கள் இப்ப இருக்காரு. நாலாயிரம் கோடி ரூபா பேக்கேஜ் போட்டாங்கங்க. பேக்கேஜ் போட்டு இந்த மழைநீர் வடிகால்லாம் அமைச்சாங்க. சென்னையில ஒரு சொட்டு வெள்ளம் இல்லைன்னு மக்கள் உங்களுக்கு வாக்களிக்க போறாங்க. ஆனா ஒவ்வொரு தடவை சென்னையில மழை பெய்யும் போதும் பெரிய பெரிய மின் இயந்திரங்களையும் மோட்டார்களையும் இந்த டிராக்டர்களை கொண்டு வந்து வச்சு அதையும் கான்ட்ராக்ட் விழுப்புரத்துல, அதுவும் யார் மூலியமா எடுப்பாங்க, திமுக ஆள் மூலியமா எடுத்து அதை கொண்டு வந்து வச்சு தண்ணியை உறிஞ்சி இந்த பக்கம் உறிஞ்சி அந்த பக்கம் விடுவது, அந்த பக்கம் உறிஞ்சி இந்த பக்கம் விடுவது, எங்க போனாலும் குண்டும் குழியுமான சாலைகள், மாசு படிஞ்ச சாலைகள். சாலைகள்ல சென்னையில நீங்க நடக்க முடியுமா? ஒரு இடத்துல நீங்க சென்னையில போய் எங்கேயாவது நில்லுங்க, எவ்வளவு தூசு எவ்வளவு மாசுன்னு பாருங்க, முடியாது. ஆனா ஐயா ஸ்டாலின் அவர்கள் போகும்போது நல்லா ஏசி கார்ல போறாரா, ஏறுனா ஏசி, இறங்குனா ஏசி, உட்காந்தா நல்ல காரு, பாதுகாப்பு அப்படிலாம் போகும்போது ஐயா ஸ்டாலின் வராருன்னு என்ன பண்ணுவாங்கன்னா, நான்கு பக்கமும் இருக்கக்கூடிய அந்த சாக்கடைகள்லாம் வந்து பதாதைகள் வைத்து இந்த பேனர்கள்லாம் வைத்து மறைச்சிடுறாங்க. இவர் என்ன நினைக்கிறாரு, போனோன்னே ஒரு கண்ணாடி சூட்கேஸ் ஒன்று இருக்கும், நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். ஐயா இங்க பாருங்க, இந்த மாடல்ல நம்ம இது பண்ண போறோங்க ஐயா, இப்படிப்பட்ட பில்டிங்லாம் கட்ட போறோங்க ஐயா, இந்த மாதிரி புல்வெளிகள்லாம் இருக்குங்க ஐயா, சாலைகள் எவ்வளவு சுத்தமா இருக்குன்னு. ஆஹா, நம்ம ஆட்சியில இவ்வளவு சுத்தமான சாலைகளா, பரவாயில்லையே, நம்மளும் நல்லா சூப்பரா பண்ணியிருக்கோம் போலயே அப்படின்னு அவர் நினைச்சுக்கிறாரு போல. ஏன்னா அவர் இருக்கிற வீட்டை தவிர மற்ற எந்த ஏரியாவை நீங்க போய் பார்த்தாலும் சென்னையில அவ்வளவு குப்பைகளாகவும் அவ்வளவு சாலைகள் மோசமாகவும் இருக்கு. அப்ப என்னன்னா, இந்த ஐந்து ஆண்டுகள்ல எந்த விதமான திட்டத்தையும் மக்களுக்கு நான் செய்ய மாட்டேன். ஆனா நான் வந்து என்கிட்ட பணம் இருக்கு, அந்த பணம் இருக்கக்கூடிய திமிர்ல நான் மக்களுக்கு ஐநூறு ஆயிரம் கோட்டம் கோழி பிரியாணி கொடுத்தா அந்த மக்கள் எனக்கு வாக்கு செலுத்திடுவாங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குல்ல, அந்த நம்பிக்கையில தான் இவங்க என்ன பண்றது, இந்த மாதிரி டெல்லியில இருக்கக்கூடிய பிஆர்களை வச்சு இப்ப நீங்க பாருங்க, ஒண்ணும் இல்லை, உங்களுக்கு நான் போடுறேன் எந்தெந்த பதிவுகள்ல கீச்சகத்துல யார் போட்டிருக்கான்னு பாருங்க. யாதவ் சர்மாங்கிறான், கூதவ் சர்மாங்கிறான், குல்தீப் யாதவ்ங்கிறான். என்னடா இது, எனக்கு ஒன்றும் புரியலையே. அவங்களுக்கு முதல்ல தமிழ் படிக்க தெரியுமா, Tamil Nadu ல என்ன நடக்குதுன்னு தெரியுமா, இல்லை Tamil Nadu அரசியல் தெரியுமா, எதுவுமே தெரியாது. இவர் என்ன பண்ணுவாரு, தேர்தல் நேரத்துல வந்து போன தேர்தலுக்கு என்ன பண்ணாரு, பிரசாந்த் கிஷோர் அழைச்சிட்டு வந்தாரு, பல கோடி ரூபாய் செலவு பண்ணி. அந்த பிரசாந்த் கிஷோர் இந்த டைம் என்ன பண்ணிட்டாருன்னா, நான் தவெக போறேன்னு போயிட்டாரு. அங்க போனவர் என்ன பண்ணிட்டு போற, இடையில ஏதோ ஒரு பிரச்சனை இல்லை, திரும்ப நான் உங்ககிட்ட வரமாட்டேன்னு சொல்லி அவரும் கொஞ்சம் வெளியில போயிட்டாரா. இப்ப இவருக்கு என்ன பண்ணுன்னு தெரியாம, சரி சரி Tamil Nadu ல இருக்கிறவனை விட்டு பதிவு போட்டோம்னா அவனே சிரிச்சு போடுவான், அதனால நம்ம டெல்லி, பாம்பே, பீகார், அஸ்ஸாம், ஒடிசா, மணிப்பூர் போன்ற மாநிலங்கள் இருக்கக்கூடியவனை அந்த இன்ஃபுளுசர்லாம் பயன்படுத்தி நம்மளை பத்தி நம்மளே புகழ்ந்து, அதாவது இந்த உடல் அந்த தலையோடு சேர போகிறது அப்படின்னு ஒரு வடிவேல் காமெடி இருக்கும்ல, அதே போல நான் வந்து ரொம்ப நல்லது பண்ணியிருக்கேன், Tamil Nadu மக்களுக்கு வாரி இழைச்சிருக்கேன். ஏன்னா இவர் எங்க அப்பா வீட்டு காசு இல்லை, எல்லாமே ரத்தத்தை வேர்வையா சிந்தி உழைச்ச காசெல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்காக செலவு பண்ணியிருக்குன்னு சொல்லி அப்படிலாம் போட்டு பாருங்க, சாலைகள் எப்படி இருக்கு, மருத்துவமனைகள் எப்படி இருக்கு, பள்ளிக்கூடங்கள் எப்படி இருக்கு, அரசு பேருந்துகள் எப்படி இருக்கு. இங்க ஒண்ணுமே இல்லைங்க. நீங்க வாங்க, தமிழ்நாட்டை வந்து இந்த பதிவு போடுறாங்களே, இந்த வட மாநிலத்துல உட்காந்துக்கிட்டு இந்த கூதாவு யாதவ் இந்த சர்மான்லாம் பதிவு போடுறாங்களே, இவங்க எல்லாரையும் அழைச்சிட்டு வந்து தமிழ்நாட்டுல காட்டணும். டேய் பாருங்கடா, தமிழ்நாட்டோட லட்சணத்தை பாருங்க, இந்த லட்சணம் எவ்வளோ அழகாக சிறப்பாக ரொம்ப பார் போற்றும் அளவுல, இந்தியா போற்றும் அளவுல, உலகம் போற்றும் அளவுல தமிழ்நாட்டுடைய முதல்வர் எவ்வளவு லட்சணத்துல தமிழ்நாட்டை வந்து ஆட்சி வ- வச்சிருக்காரு அப்படின்னு காட்டணும். ஏன்னா அவங்களுக்கு தெரியாது, டாஸ்மாக்ல பத்து ரூபா வாங்குறது தெரியாது, காவல்துறை வந்து விசாரணைங்கிற பேர்ல அழைச்சிட்டு போயிட்டு பொதுமக்களை வந்து அடிச்சு சாவடிக்கிறது தெரியாது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாதது அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா இது எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு தேவை என்னன்னா, ஆஹா நான் ஒரு பிஆர் டெல்லியில உட்காந்துருக்கேன், எனக்கு பணம் வருதுங்க, அந்த பணத்தை எடுத்து நான் ஒரு பத்து பேருக்கு பிரிச்சு கொடுத்து, ஆஹ் கீச்சகத்துல இந்த மாதிரி பதிவுகளை போடுங்கப்பா, இவர் யாருப்பா யாருன்னே தெரியலப்பா, ஏதோ வந்துச்சு எனக்கு போட்டோ வந்துச்சு. இப்ப சமீபத்துல அந்த ஆப்பிரிக்காவோட வீடியோ ஒன்று வெளியானது பார்த்தீங்களா? அது ஆப்பிரிக்க பழங்குடியினர்கள் வந்து ஆஹ் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. டேய், அவங்களுக்கு முதல்ல இந்தியாங்கிற ஒரு நாடு இருக்கு, அந்த நாட்டுல இத்தனை ஸ்டேட் இருக்கு, அந்த ஸ்டேட்ல தமிழ்நாடுன்னு ஒரு ஸ்டேட்டு, அந்த தமிழ்நாடுங்கிற ஸ்டேட்ல மு க ஸ்டாலின் தான் முதல்வர்னு தெரியாதுடா, சத்தியமா தெரியாதுடா. அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் காடு, இந்த மாதிரி ஆப்பிரிக்கா இதுதானே தெரியும். ஆனா இந்த வீடியோ வச்சுக்கிட்டு இந்த கலைஞர் தொலைக்காட்சி, இந்த கலைஞர் தொலைக்காட்சியில போட்டான் பாருங்க ஒரு பிட்டு, ஆகா ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள், இந்த ஆதிவாசிகள் காட்டுவாசிகள் முதல்வர் ஸ்டாலினை பாராட்டிட்டாங்கன்னு உடனே எங்க அண்ணன் சாட்டன் துரைமுருகன், ஏய் உன்னை மட்டும் தான் அவங்க பாராட்டுவாங்களா, என்னையும் பாராட்டுவாங்கடா, கொஞ்சம் வெயிட் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவரும் ஆன்லைன்ல போட்டு விட்டு சாட்டை துரைமுருகன் அதுவும் பாட்டை ஒண்ணு போட்டாரு பாருங்க, என்னது காதகன் கருணாநிதி அந்த ஒரு பாட்டை ஒண்ணு போட்டு விட்டு, ஐயோ அப்பா என்ன ஒரு ட்ரெண்ட் ஆயிடுச்சு. அப்ப எதுக்கு இந்த மானங்கெட்ட பொழப்பு, இந்த ஈன பொழப்பு? அஹ் ஆட்சியில இருக்கிறோம்ல, இருக்கும் போது ஏதாவது ஒரு நல்லது செய்யணும் மக்களுக்கு. இன்னைக்கு ரோட் ஷோ வரீங்களா, இன்னைக்கு வரக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் ரோட் ஷோ வரவர் மாதத்துக்கு ஒரு முறை ஒவ்வொரு மாவட்டமும் போயிட்டு விசிட் பண்ணுங்க. ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகள் எப்படி இருக்கு, பேருந்து நிலையங்கள் எப்படி இருக்கு, அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கல்லூரிகள் எப்படி இருக்கு, பள்ளிக்கூடங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு நீங்க விசிட் போயிருந்தீங்கன்னா எல்லாமே என்ன பண்ணுவாங்க, குறைந்தபட்சமாவது முதல்வர் வராருன்னு கொஞ்சம் தூய்மையாக்கியிருப்பாங்க, கொஞ்சம் சுத்தமாக்கியிருப்பான், ஒரு ஒழுங்கான முறையில வேலை பார்த்துருப்பான், ஒரு பயம் இருந்திருக்கும். அதெல்லாம் எதுவுமே பண்ணுவதில்லை. டெல்லி போறது இங்கேருந்து எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடுவதில்லை அப்படிங்கிற மாதிரி சைக்கிள் எடுத்துட்டு சைக்கிளிங் போறாரு. இந்த பக்கம் திடீர்னு பார்த்தா ஊட்டியில உட்காந்து போட்டோ ஷூட் பண்றாரு, திடீர்னு பார்த்தா கோட் ஷூட் போட்டுக்கிறாரு, திடீர்னு பார்த்தா வேட்டி சட்டை கட்டிக்கிறாரு. இந்த கவுண்டமணி அண்ணன் வந்து ஒரு படத்துல வந்து ஆ இங்கே பூஸ், ஆ இங்கே பூஸ் அப்படி வரல, அந்த மாதிரி இவரும் வந்து இந்த பழங்குடியின மக்களோட சேர்ந்துக்கிட்டு கும்மி டான்ஸ் ஆடுவது. என்ன முதல்வராக இருந்து என்ன செஞ்சிட்டீங்க? யாராவது கொண்டு போய் மைக்கை நீட்டாங்கன்னு வச்சுங்களேன், அதாவது ஆக என்ன கேள்வியை மாத்தி கேட்கறேன், அஞ்சாவது கேள்விக்கு நாலாவது பதில் சொல்லணுமா, நாலாவது கேள்விக்கு அஞ்சாவது பதில் சொல்லணுமா, ஒண்ணுமே தெரியல. அப்ப என்னன்னா ஒண்ணுமே தெரியாத ஒரு முதல்வரை வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு கடைசி கட்டத்துல தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் எதுவுமே செய்ய மாட்டேன், ஒரு ரோட் ஷோ போவேன், அந்த ரோட் ஷோ போகும்போது பாத்தீங்கன்னா எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை படிப்பேன். நான் கேட்கறேன், ஒவ்வொரு ஊருக்கு நீங்க போறீங்க ரோட் ஷோ, அந்த ஊர்ல நின்று இப்ப இந்த ஊருக்கு இந்த மாவட்டத்துக்கு இவ்வளோ நலத்திட்டங்களை நான் செஞ்சிருக்கேன்ப்பா, இவ்வளோ நல்லதை நான் பண்ணியிருக்கேன்ப்பா, அதனால வந்து எனக்கு வாக்கு செலுத்துங்கன்னு கேட்க முடியுதா? கேட்க முடியல. அதுக்கு என்ன கேட்கறாரு?
பார்த்தீர்களா அதிமுகவை பிஜேபியோடு கூட்டணி போய்விட்டது, பார்த்தீர்களா புதியதாக கட்சிகள் வந்து விட்டார்கள், பார்த்தீர்களா புதிய கூட்டணியை உருவாக்குகிறார்கள், இது எல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நீங்க முதல்ல தமிழ்நாட்டை பார்த்தீங்களா? தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்களா? லாக்அப் மரணமா, லாக்அப் மரணமா, எங்கெங்க? திருப்புவனத்தில் அஜித்துங்கிறவர் இறந்துட்டாருங்க. ஓ திருப்புவனமா, திருப்புவனம் தான் திருவனந்தபுரம் அந்த கேரளா பக்கமா அப்படிங்கிற மாதிரி ஆளா இருப்பார் போல. தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியல, ஒன்றும் தெரியல. இவரெல்லாம் நம்ம முதல்வராக வச்சுக்கிட்டு படாத பாடுபட்டுக்கிட்டு நம்ம நிலமை இருக்க, ஐயோ பா முடியலடா சாமிங்கிற மாதிரி தான் இருக்கு. அதனால நான் என்ன சொல்றேன்னா, தேர்தல் நேரங்களில் வந்து பணம் கொடுக்குறாங்க, ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, அது வாங்கி கொண்டு நான் வாக்கு செலுத்துவேன் அப்படின்னா கடைசி வரைக்கும் உங்கள் வாழ்க்கை என்பது எப்படி இருக்குன்னா, உங்க வாய்க்கு நீங்களே வாய்க்கரிசி போடுற மாதிரி தான் இருக்கும். தயவு செய்து இந்த மண்ணுக்கான தலைவன் யாரு, இந்த மக்களுக்கான தலைவன் யாரு, இந்த இனத்துக்கான மொழிக்கான தலைவன் யாரு, நம்மளுடைய பிரச்சனைக்கு யார் நம்மோடு நிற்கிறா, இங்க விவசாயிகளுக்கு ஒரு பிரச்சனை யார் வரா, மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா யார் களத்துக்கு வராங்கிறது முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு இது எதுவுமே பேசுவதில்லை. இன்னைக்கு கூட பாருங்க, அண்ணன் சீமான் அவர்கள் வந்து போராட்டத்துக்கு போயிருக்காரு. ஆசிரியர்கள் வந்து பணி நிரந்தரம் வேணும்னு போராட்டம் பண்ணியிருக்காங்க. அங்க போனவரை வந்து அவங்கள பார்க்க விடுவதில்லை. கேட்டா நாங்கள் அந்த போராடிய ஆசிரியர்களை வந்து கைது பண்ணி மண்டபத்தில் அடைச்சிட்டோம், அதுக்குள்ள நீங்க போய் பார்க்க கூடாது, பார்த்துட்டீங்கன்னா அவங்க வந்து இன்னும் வீரியமாக போராடிடுவாங்க. இதெல்லாம் ஒரு மானங்கெட்ட பொழப்பு. ஏன் இந்த மாதிரி இருக்கீங்க? அப்ப என்னன்னா, இங்க போராடுறவனையும் கண்டுக்கிறது இல்ல, போராடுறவங்களை பார்க்க போறவங்களையும் அனுமதிப்பது இல்லை. அப்ப எப்பேற்பட்ட ஒரு சமூகத்துல நம்ம இங்க வாழ்ந்துட்டு இருக்கோம்? இன்னும் எத்தனை நாளைக்கு, இன்னும் ஒரு ஆறு மாத காலம் உங்களுடைய அந்த அடாவடித்தனம், இந்த துமுறு, இந்த அலட்சிய போக்கு, மக்களுக்கு எதிரான ஆட்சி, கொள்ளடிக்கிற ஆட்சி, ஊழல் ஆட்சி நடத்துவீங்களா? அதுக்கு மேல என்ன பண்ணுவீங்க? அதுக்கு மேல ஒன்றும் பண்ண முடியாது. மக்கள் வாக்கு போடணும், வாக்கை வச்சு தானே நீங்க வெல்றீங்க. அந்த மக்கள் உங்களுக்கு வாக்கு செலுத்தி உங்களுக்கு தேர்ந்தெடுக்கலாம். நீங்க யார் முதல்ல முதல்வர்னா ரெண்டு கொம்பு முளைச்சிருக்கா? முதல்வர் என்பவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதி. அவர் என்ன பண்ணுன்னா, மக்களுக்கு சேவை செய்வதற்கு அரசியலுக்கு வந்திருக்கீங்க. இங்க மலைகளை வெட்டவும், ஆத்து மணலை கொள்ளையடிக்கவும், டாஸ்மாக்ல பத்து ரூபா பாட்டிலுக்கு விற்பதற்கும், அரசு பேருந்துகளில் ஊழல் செய்வதும், இங்க வந்து க பள்ளிக்கல்வித்துறையில ஊழல் செய்வதும், பால்வளத்துறையில ஊழல் செய்வதும், சுற்றுலாத்துறையில ஊழல் செய்வதும், நெடுஞ்சாலைத்துறையில ஊழல் செய்வதும், ஊரக உள்ளாட்சித்துறையில ஊழல் செய்வதும், அப்புறம் இடி ரைடு வந்தா பயப்படுவது, அப்புறம் நேராக டெல்லிக்கு போவது, ஆஹ் வாங்க அப்புறம் எங்கேருந்து வந்தீங்க, என்னாச்சு, ஐயா ரைடு வந்திருக்குங்க ஐயா, அதனால வந்துட்டாங்க ஐயா, என்னமோ எதிர்த்தெல்லாம் பேசுனீங்க எங்களை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆட்சி போயிட்டு இருக்குங்க. இப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை மக்கள் வந்து மீண்டும் தேர்ந்தெடுக்கணுமா, இல்ல ஒரு நல்லாட்சியை கொடுத்து அடுத்த முறை யார் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் இனத்துக்கும் மொழிக்குமாக களத்தில் நின்று இந்த மக்களோடு நின்று களமாடுகிறானோ அவனுக்கு அந்த ஆட்சியை கொடுத்தோம்னா போராட வேண்டிய தேவையில்லை, நம்ம சாலைகள் நின்று கத்த வேண்டிய தேவையில்லை, நம்மளுடைய விவசாய நிலங்கள் இங்கே பாதுகாக்கப்படும், நம்மளுடைய பெண் பிள்ளைகள் வந்து பாதுகாப்பாக வீட்டுக்கு வருவாங்க. இதெல்லாம் நினைச்சு பார்க்கணுமா இல்லையா? இன்னைக்கு நீங்க பாருங்க, இந்த தமிழ்நாட்டுல ஒரு பெண் பிள்ளை ஒரு எட்டு மணிக்கு வேலைக்கு போன ஒரு பெண் பிள்ளை வந்து ஒரு எட்டே கால் மணி ஆயிடுச்சுன்னா வீட்டுக்கு வரணும்னா நமக்கு எவ்வளவு ஒரு பதட்டம் இருக்கிறது. பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களாக இருந்தாலும் சரி, எத்தனை பள்ளி சிறுவர்கள் இங்க வந்து இப்ப கொலை செய்யப்படுறாங்க. அதெல்லாம் நம்ம பார்க்கிறோம்ல.
ஏதாவது இங்க ஒரு சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கா? சட்டம் ஒழுங்கு சரியில்லை. விசாரணைன்ற பேர்ல காவல் நிலையத்துல, அதுவும் யூனிஃபார்ம் போடாத காவலர்களை அழைச்சிட்டு போய் அடிச்சே கொல்றான் அவன் இஷ்டத்துக்கு. அவனுக்கு மேல அடிப்பதற்கான அதிகாரம் கொடுத்தது யாரு? ஒரு காவல்துறைக்கு அடிப்பதற்கான அதிகாரம் கொடுத்தது யாரு? கேட்டா காவல்துறை எனது நேரடி கட்டுப்பாட்டுல இருக்குங்கிறாரு. இப்ப சமீபத்தில் ஒரு செய்தி, சாலை ஓரத்துல கடை வைத்திருக்கக்கூடிய ஒரு பெண்மணி அவங்க கிட்ட போய் சாம்பார் கேட்டு காவல் காவலர்கள் வந்து அடிச்சு தாக்கியிருக்காங்க, கடையை உடைச்சிருக்காங்கிற செய்திகள்லாம் கேட்கும்போது எவ்வளோ ஒரு ஒரு கேவலமான ஒரு நாட்டுல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். தமிழ்நாட்டு காவல்துறை நேரடி கட்டுப்பாட்டுல வச்சிருக்குன்னு சொல்றீங்க, என்ன கட்டுப்பாட்டுல வச்சிருக்கீங்க? இங்க எதுவுமே சரியில்லையே. அப்ப என்னன்னா, ஒரு பெண்கள் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வர முடியும் பாதுகாப்பு இல்லை, பள்ளி மாணவர்கள் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புனாலும் அவங்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. கேட்டா சாதியை சொல்லி வெட்டிக்கிட்டான், சாதியை சொல்லி அடிச்சுக்கிட்டான். அது எப்படிரா அரசு பள்ளிக்கூடத்துல மட்டும் சாதி நுழையுது, தனியார் பள்ளிக்கூடங்கள் ஏதாவது ஒரு தனியார் பள்ளிக்கூடங்கள்ல மாணவர்களுக்குள்ள சாதியை முதல்ல வந்துச்சுன்னு எங்கேயாவது பாக்குறீங்களா? அரசு பள்ளியில மட்டும் எப்படி வருது? அப்ப என்னன்னா, தொடர்ச்சியாக இந்த மண்ணையும் மக்களையும் நேசிப்பதில்லை. அப்ப நாங்க யாரை நேசிக்கிறோம்? கொள்ளையடிக்கிறவங்களையும், ஊழல் பண்றவங்களையும், லஞ்சம் வாங்குறவங்களையும், டாஸ்மாக்ல பத்து ரூபா வாங்குறவங்களையும் நாங்க ரொம்ப நேசிப்போம். உயிரை கொடுத்து அவனை ப்ரொமோட் பண்ணுவோம். அவனை வந்து அடுத்தடுத்த தேர்தலில் வந்து பெரிய ஆளாக்கி விடுவோம். அவனுக்கு அதிகமான பதவிகள் கொடுப்போம், அவனை பெரிய ஆளாக்குவோம். அப்பதானே கமிஷன்லாம் வரும். இப்படிப்பட்ட ஆட்சி நமக்கு தேவையாங்கிறத யோசிச்சு பார்த்துக்கோங்க. அதனால மீண்டும் ஒரு முறை சொல்றேன், டெல்லி பிஆருக்கு மணி, தமிழ்நாட்டு மக்களுக்கு சாரி. இதுதான் திமுகவினுடைய ஆட்சி. மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.